இந்த நிமிஷம், இந்த நொடி, இந்த நாள் ஆகட்டும், இப்ப கூட இவங்களுடைய வாழ்க்கையில யாராவது இவங்களுக்கு எப்படி துரோகம் பண்ணலாம், இவங்க கிட்ட இருக்கக்கூடிய செல்வத்தை நம்ம எப்படி எடுத்துக்கலாம், பறிச்சுக்கலாம், இவங்க கிட்ட இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே நம்ம எப்படி நமக்கு சொந்தமாக்கிக்கலாம் அப்படின்ற ஒரு கேவலமான எண்ணத்துலதான் இவங்களை சுத்தி அதிகப்படியான நபர்கள் இருந்துகிட்டு இருக்காங்க. இந்த மிதுனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இப்ப வரைக்கும் சொல்ல போனா இவங்க யாருடைய மனசையும் காயப்படுத்தணும்னு நினைச்சதே கிடையாது. ஒருத்தர்கிட்ட இருக்கக்கூடிய செல்வம் இல்ல மற்ற விஷயங்களை தனக்கு சொந்தமாக்கிக்கணும், தன் பக்கம் ஈர்த்துக்கணும்னு ஒருபோதும் நினைச்சது கிடையாது இந்த மிதுன ராசிக்காரர்கள். என்னதான் இவங்க இப்படிப்பட்ட ஒரு நபராக இருந்தாலும் சரி, அதாவது மற்றவங்களோட தான் தன்னுடைய வாழ்க்கைகளை வச்சுக்கணும்னு நினைக்கல, மற்றவங்களோடது தனக்கு தான் வேணும்னு எந்த ஒரு ஆசையும் படலை. அவங்களோடது அவங்களோடதாவே இருக்கட்டும், எனக்கு அது பிரச்சனை இல்லை, என்னுடைய வாழ்க்கையில என்னோடது என்னோடதாக இருக்கணும்ல, என்னோடதை ஏன் பறிக்கிறாங்கன்ற ஒரு கோபம் தான் இந்த மிதுனராசிக்காரர்களுக்கு அதிகம். இந்த மிதுனராசினுடைய வாழ்க்கையில குடும்பத்துக்குள்ள எப்போதும் தீராத ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குங்க. ஒரு நாள் ஆரம்பிச்சு அந்த நாள் முடிவுக்குள்ளேயே ஏதாவது ஒரு குழப்பம், ஏதாவது ஒரு அடிதடி, சண்டை போன்றவைங்கிறது இந்த மிதுராசினுடைய வாழ்க்கையில ரொம்ப எளிமையா நடக்கக்கூடிய ஒரு விஷயமாவே போயிடுச்சு. இப்ப வரைக்கும் சொல்ல போனா இவங்களுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு இடத்துல தேவையில்லாத சண்டைகளும் சச்சரவுகளும் தான் இருக்கிறதே தவிர மன நிம்மதியா இருப்பதற்கான வாய்ப்புகள் என்பது மிதுராசினுடைய வாழ்க்கையில இல்லவே இல்லைங்க. யாராவது ஏதாச்சும் ஒரு விஷயத்த சொல்லி ஏதாச்சும் ஒரு விஷயத்தின் மூலியமா தேவையில்லாத குழப்பங்கள்லையும் சண்டைகள்லையும் சிக்கிக்கூடிய நிலைமை தான் ஏற்படுது இந்த மிதுனராசினுடைய வாழ்க்கையில. ஏன் சாமி நான் மட்டும் வாழ்றதுக்கே தகுதி இல்லாமனா ஆயிட்டேனா, எனக்கு புரியவே இல்லை சாமி. நான் ஒவ்வொரு நாளும் உன்னை வேண்டதான் செய்கிறேன், மனசுல இருக்கக்கூடிய நான் யாருன்னு உனக்கு தெரியும், என்னுடைய குறைகள் என்னன்னு உனக்கு தெரியும். ஆனாலும் கூட ஏன் சாமி என்னுடைய வாழ்க்கையில இத்தனை துன்பங்கள், இத்தனை கஷ்டங்கள், நான் யாருக்குமே கெடுதல் செய்யலையே, அப்படி இருந்தும் ஏன் எனக்கு மட்டும் இத்தனை கெடுதல்கள் செய்கிறாங்க என்னை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள், இதற்கு தீர்வு கிடையாதா, இதுலேருந்து நான் வெளியே வர முடியாதா அப்படின்னு ஒவ்வொரு நாளும் யோசிச்சு யோசிச்சு மனசுல வேதனைப்படக்கூடிய நபர்களாக தான் இருக்கிறார்கள் இந்த மிதுன ராசிக்காரர்கள். இந்த மிதுன ராசிக்குடைய வாழ்க்கையில இவங்களும் நினைக்க இவங்களுடைய வாழ்க்கையில மற்றொன்று நடக்க அப்படின்றது போலதான் இப்போ வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கு. இந்த மிதுனராசினுடைய வாழ்க்கையில இவங்க வேற ஒரு விஷயத்த கனெக்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. சரி சரி இப்படி நடந்தாதான் இது சரியா இருக்கும், இதுதான் நமக்கு சரியான ஒரு விஷயமா இருக்கணும்னு இந்த மிதுனராசிக்காரர்களே நிறைய விதமான யோசனைகள்ல அப்படி இப்படின்னு ஒரு யோசனையை வச்சிருப்பாங்க. இவங்க ஒரு விஷயத்த யோசிச்சிருப்பாங்க. ஆனா இவங்களுடைய குடும்பத்தார்கள் அதற்கு மறுமுகமாக ஒரு பக்கத்தை யோசிச்சு அது செஞ்சாதான் கரெக்டா இருக்கணும், அவங்களுடைய தேவைக்கு ஏற்ப அதை செஞ்சுட்டு போயிடுவாங்க. இந்த மிதுனராசிக்காரர்களுக்கு அது தெரியாது. என்னடா இது செஞ்சதுக்கு அப்புறமா நம்ம மட்டும் வந்து சொல்றாங்களே, ஏன் இப்படி பண்ணாங்க அப்படின்னு ஒரு வருத்தம் இவங்களுடைய மனசுல எப்போதும் இருந்துகிட்டே இருக்கும். குடும்பத்தார்களால பெரிதளவுல மதிக்கப்படாத ஒரு நபராக தான் இருக்கிறார்கள் இந்த மிதுனராசிக்காரர்கள். இவங்க யாருடைய வாழ்க்கையிலும் தவறு செய்யல, குடும்பத்தார்களுடைய வாழ்க்கையிலே கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கல. என்னதான் இவங்க மற்றவங்களுக்கு உண்மையா இருந்தாலும், மற்றவங்களுக்கு தேவையான விஷயங்களை நிறைவேற்றி கொடுத்துக்கிட்டே இருந்தாலும் இவங்களுடைய அந்த அன்பு பாசம் அப்படின்றது யாருக்குமே இப்போ வரைக்கும் புரிவதே இல்லைங்க.
இவங்க ஒன்று செய்ய நினைக்கிறாங்க அப்படின்னா அதற்கு மாறாக தான் இவங்களுடைய குடும்பத்தார்களும் இவங்களுக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே செஞ்சு விட்டு போயிடுறாங்க. தான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறத விட மற்றவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் தான் மிதுனராசிக்காரர்கள். அவர்களுடைய வாழ்க்கையிலே இந்த கஷ்டமா அப்படின்னு நினைக்கும் போது நம்மளுடைய மனசு கண்கள் பதபதைக்க வைக்கிறதே தவிர மற்றபடி பெருசா ஒண்ணுமே மாற்றம் என்பது இருக்கல இந்த மிதுனராசியுடைய வாழ்க்கையில. இத்தனை நாட்கள் வரைக்கும் இவ்வளவு கஷ்டப்பட்டீங்க நீங்க, ஆனா இனி கஷ்டப்பட போறேன்னு நினைக்கிறீங்களா? சத்தியமா கிடையாது. உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற தொடங்குன நாளிலிருந்து இப்போ வரைக்கும் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கஷ்டங்களும் சரி பிரச்சனைகளும் சரி உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து அடியில வரைக்கும், அதாவது மொத்தமாவே நீங்கி உங்களுடைய வாழ்க்கையவே சிறப்பிக்கக்கூடிய நாட்கள் காலங்கள் என்பது வந்துருச்சு. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மிதுனராசிக்காரர்கள் ஐயோ அப்படின்னு பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அப்பப்பா சபா அப்படின்னு நீங்க சந்தோஷப்படுவீங்க, சிரிக்க ஆரம்பிப்பீங்க. உங்களுடைய புன்னகை உங்களுடைய சுத்தி இருக்கக்கூடிய நபருடைய மனசுலையும் நல்ல சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படிப்பட்ட வாழ்க்கையை தான் வாழப்போகிறார்கள் இந்த மிதுனராசிக்காரர்கள். இவர்களுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்க போகுது, என்ன நடக்க போகுது, எந்த அளவுக்கு இந்த மிதுனராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் துன்பங்களும் தீர்ந்து நல்லது நடக்க போகுதுன்றதை பத்தி தான் இந்த ஒரு பதிவில் நம்ம தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய அடுத்தடுத்து வரக்கூடிய தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். சரிங்களா? மிதுன ராசிக்கார நேயர்களே, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இனி வரக்கூடிய காலங்களை நான் சொல்றேன், சரிங்களா? இது வரைக்கும் நடந்த விஷயத்தை பார்த்துச்சு, இனி வரக்கூடிய காலங்களை தான் நம்ம சொல்ல போறோம். முதல் விஷயம், உங்களுடைய வாழ்க்கையில சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கக்கூடியதாக இருக்கட்டும், இல்ல அது கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரி அழைய வேண்டிய நிலைமை இருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கட்டும், அது அனைத்துமே இவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து முழுவதுமாக நீங்க போகுதுங்க. இந்த மிதுன ராசிக்காரர்கள் என்னடா இது, எனக்கு மட்டும் ஏன் இப்படிப்பட்ட செல்வ பிரச்சனை வந்துருச்சு, நான் எந்த தப்பும் செய்யலை, ஆனாலும் எனக்கு ஏன் இப்படிப்பட்ட செல்வ கஷ்டத்தை நீ கொடுத்த, நான் என்ன தப்பு பண்ணேன்னு சொல்லு, நான் ஏத்துக்கிறேன், நான் உண்மையாவே தப்பு பண்ணியிருந்தா நீ கொடு, தப்பு இல்லை அப்படின்னு நினைச்சக்கூடிய நீ வரக்கூடிய வாழ்க்கையில இனி செல்வ கஷ்டம் என்பது இல்லாமல் வாழப்போகிறார்கள் மிதுன ராசிக்காரர்கள். முக்கியமா இந்த மிதுனராசினுடைய வீட்டுல குடும்பத்துக்குள்ள அடிக்கடி சண்டை நடக்கணும்னு சொல்லியிருந்தோம் பாத்தீங்களா? அதற்கான தீர்வு கிடைக்கக்கூடிய நாட்களாகவும் வாய்ப்பாகவும் இனி வரக்கூடிய காலங்களில் இருக்கும் இந்த மிதுனராசினுடைய வாழ்க்கையில. இவர்கள் யாரோ ஒருவரை பார்த்து பயப்படுவாங்க, கண்ணீர் விட்டுருப்பாங்க. ஆனா இனி இந்த மிதுனராசினுடைய வாழ்க்கையில கண்ணீர் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு வேலையே கிடையாதுங்க. நீங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல எதை பார்த்தும் பயப்படவோ இல்லை கவலைப்பட வேண்டிய அவசியமும் இருக்காது. இந்த மிதுனராசினுடைய வாழ்க்கையில அந்த அளவுக்கு மாற்றங்கள் என்பது நிகழப்போகுது. இவர்களுடைய வாழ்க்கையில ஒரு விஷயம் பிடிச்சுப்பாங்க, தனக்கு என்ன வேணுன்றது இவங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்படிப்பட்ட விஷயத்தை பிடிச்சுக்கிட்டு தனக்கான வேணுன்ற விஷயத்தை மட்டுமே எப்பவுமே செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க இந்த மிதுனராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட ஒரு விஷயம் இனி வரக்கூடிய காலங்களில் இவங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே நிறைவேற ஆரம்பிக்கும். இது நாள் வரைக்கும் நிறைவேறவே இல்லைன்னு வருத்தப்பட்டிருக்கீங்களே, ஆனா இனி உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேற மட்டுமே தான் செய்யும். எந்த ஒரு விஷயம் தடங்கள் படதோ இல்லை அதை பாதிலே போற மாதிரி போய் நிற்க போறதோ அப்படின்ற ஒரு வாய்ப்பே கிடையாது இந்த மிதுனராசினுடைய வாழ்க்கையில. எதை நினைக்கிறாங்களோ, எது கிடைக்கணும் வேண்டுறாங்களோ அது இவங்களுடைய வாழ்க்கையில கட்டாயமா கிடைக்கும். இழந்தது எல்லாத்தையுமே திரும்ப பெற்றுட்டாங்க அப்படின்னா இந்த மிதுனராசினுடைய வாழ்க்கையில சந்தோஷம் மட்டும்தானுங்க மிச்சம் இருக்க போகுது. மற்றபடி எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி பிரச்சனைகளோ இல்லை கஷ்டங்களோ வரப்போறதே கிடையாது. ஏன்னா இவங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்கள் என்பது இருக்கும் இனி வரக்கூடிய காலங்களில். முக்கியமா இவருடைய வீட்டுல இப்போ வரைக்கும் சொல்ல போனா கணவன் மனைவி வாழ்க்கைனாலே அது மிகப்பெரிய பிரச்சனையான வாழ்க்கையா இருக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் அப்படிப்பட்ட கணவன் மனைவி பிரச்சனை வாழ்க்கைன்றது உங்களுடைய வாழ்க்கையில இருக்க போறது கிடையாது. 1% கூட அப்படிப்பட்ட வாழ்க்கைக்குள்ள நீங்க இனி போக மாட்டீங்க, கவலைப்படாதீங்க. அதை எடுத்து திருமணமே ஆக முடிக்க சாமி, நானும் பல கோவில் சென்று பார்த்துட்டேன், பூஜைகள் செஞ்சு பார்த்துட்டேன், திருமணமே ஆகலை அப்படின்னு வருத்தப்பட்டிருக்கக்கூடிய இவர்களுடைய வாழ்க்கையில திருமண பாக்கியம் என்பது நிச்சயம் இருக்கும். இனி வரக்கூடிய காலங்களில் திருமணமாகாத நபர்களுக்கு கண்டிப்பாக திருமண பாக்கியம் கிடைக்கும். இந்த மிதுனராசினுடைய வாழ்க்கையில புத்திர பாக்கியம் இல்லைன்னு நினைச்சு ரொம்ப வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு நிச்சயமா வருகின்ற காலங்களில் புத்திர பாக்கியம் கிடைச்சி மிகப்பெரிய மாற்றங்களும் நன்மைகளும் ஏற்பட ஆரம்பிக்கும்.
இதையெல்லாம்
இழந்து விட்டோம் என்று வருத்தப்பட்ட இந்த மிதுனராசினுடைய வாழ்க்கையில் அனைத்துமே இன்னைக்கு சாதகமா அமைய போகுதுன்னா அதற்கு காரணம் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க செஞ்சிருக்கக்கூடிய இந்த தர்மங்கள் தாங்க. உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் இப்போ வரைக்கும் நடக்குது, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். காலத்தின் கட்டாயங்கள் அப்படிப்பட்ட விஷயங்களை நிவர்த்தி செய்ய வைக்குது. ஆனா இனியும் அப்படிப்பட்ட ஒரு விஷயங்களை நீங்க சிக்கிப்பீங்கன்னு நினைச்சீங்கன்னா நிச்சயமா கிடையாதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில எதிர்பார்த்ததையும் தாண்டி பலவிதமான மாற்றங்களும் நன்மைகளும் ஏற்பட ஆரம்பிக்கும். வாழ்நாள் முழுக்க நீங்க சந்திச்சிருக்கக்கூடிய எக்கச்சக்கமான பிரச்சனைகளாக இருக்கட்டும், துன்பங்களாக இருக்கட்டும், அது அனைத்தும் இந்த மிதுனராசினுடைய வாழ்க்கையிலிருந்து முழுவதுமாக தீர்ந்து நன்மைகள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு கால நேரங்களாக இனி வரக்கூடிய காலங்களில் இருக்கும். எதை பற்றியும் கவலைப்படாம நீங்க முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய தைரியத்தை நீங்க முன்னெடுத்து சென்றீங்க அப்படின்னா இந்த மிதுனராசினுடைய வாழ்க்கையில இழந்த எல்லாத்தையுமே திரும்ப அடைய முடியும். எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் சரிங்க, உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு சாதகமாகவும் உங்களுடைய வாழ்க்கையவே முழுவதுமாக மாற்றக்கூடிய அமைப்புகளையும் பெற்றிருக்கும். நீங்கள் முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இருந்தாலே போதும், இந்த மிதுனராசினுடைய வாழ்க்கையில் இனி எல்லா துன்பங்களும் நீங்கி நன்மைகள் என்பது நடக்க ஆரம்பிக்கும். முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில செல்வ பிரச்சனைகள் என்பது இனி வரக்கூடிய காலங்களில் 1% கூட இருக்க போறது கிடையாது. ஏன்னா உங்களுடைய வாழ்நாள் முழுக்க நீங்க பட்ட இந்த செல்வ பிரச்சனைகள் முழுவதுமாக உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்கி நன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால நீங்க ரொம்ப கவலைப்படவோ இல்லை வருத்தப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில இனி மாற்றங்கள் மட்டுமே இருக்கும், சந்தோஷம் மட்டுமே நிறைஞ்சிருக்கும். நம்பிக்கோடுங்கள், காலங்கள் மாறிடுச்சு, நன்மைகள் என்பது நடக்க ஆரம்பிக்கும். நம்பிக்கோடு இருந்தால் நல்லது நடக்கும். நம்பிக்கோடு வாருங்கள், நல்லது நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.